Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க, பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கொங்கணாபுரத்தை கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக ரெண்டரை கிலோமீட்டரில் இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. கொங்கணாபுரத்துலேருந்து வைகுந்தம் போகிற வழியில் கூத்தாடிப்பாளையம் கீழ்கடை பஸ் ஸ்டாப், அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் நானூறு மீட்டருங்க. இந்த இடத்துலேருந்து கொங்கணாபுரத்துக்கு வெறும் ரெண்டரை கிலோமீட்டர் தாங்க. இந்த இடத்துலேருந்து வைகுந்தத்துக்கு எக்ஸாக்டாக அஞ்சு கிலோமீட்டருங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் ரோடு அஞ்சே கிலோமீட்டர் தாங்க. டோட்டலாக ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது சதுரடிங்க. ஐம்பதுக்கு நாற்பத்தி நாலு அகல நிலத்தில் இருக்குங்க. வடக்கு தெற்கு திசைங்க. அதாவது ரெண்டு பக்கமும் உங்களுக்கு முப்பது அடி ரோடுங்க. வடக்கு சைடு உங்களுக்கு முப்பது அடி ரோடுங்க, தெற்கு சைடு உங்களுக்கு முப்பது அடி ரோடுங்க. பஞ்சாயத்து ரோடா ஒட்டியே இருக்குங்க. வடக்கு சைடு உங்களுக்கு வந்து பிளாட் ரோடுங்க, தெற்கு சைடு பஞ்சாயத்து ரோடுங்க. முப்பது அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு ஐநூறுரூவா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக இடத்து வரைக்குமே உங்களுக்கு ரெண்டரை கிலோமீட்டருங்க. கூத்தாடிப்பாளையம் கீழ்கடை பஸ் ஸ்டாப், அதாவது கொங்கணாபுரத்துலேருந்து வைகுந்தம் போகிற வழியில் கூத்தாடிப்பாளையம் கீழ்கடை பஸ் ஸ்டாப்புங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து தண்டாயுதபாணி கோயிலுக்கு போகிற வழியில் பஸ் ஸ்டாப்லேருந்து நானூறு மீட்டரில் இந்த இடங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.